அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும்.
லாஸ்ட்டு சீன் காமெடி இருக்குமா? கண்டிப்பாக இருக்காது ப்ரோ.
அமைதியான நதியினிலே
லாஸ்ட்டில் சாமி தான் வரும்.
ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடுகினிலும் அளவில்லா வெள்ளம் வந்தால் ஆடும்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓய் ஓய் அமைதியான நதியினிலே ஓடம்
காமெடியான வீடியோலாம் நிறைய வரும்.
ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும்.
எல்லாரும் லைக் பண்ணிகிட்டே பார்க்கலாம்ல.
தென்னையிளங்கேற்றினிலே
தென்னை தனை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவிலா வெள்ளம் வந்தாலாடும்.
வேலூர் வேலூர் தொரப்பாடி நாளைக்கு. இன்னைக்கு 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 நாளைக்கு விக்கி அண்ணா உங்கள் பாட்டிக்கு நாடகம்.
ஆற்றங்கரை ஓரத்திலே ஆடி நிற்கும் நானலது.
ஆற்றங்கரை ஓரத்திலே ஆடி நிற்கும் நான் அழது.
ஆற்றங்கரை ஓரத்திலே ஆடி நிற்கும் நானலது. காற்றடித்தால் சாய்வதில்லை கனிந்த மரம் வீழ்வது. காற்றடித்தால் சாய்வதில்லை
கனிந்த மனம் வீழ்வதில்லை. அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவிலா வெள்ளம் வந்தாலாடும்.
அண்ணா வாருங்கள்
நாரதா, என்னடா இது?
சுவாமி, என்னை வாழ்த்துங்கள் சுவாமி.
பெண்ணி வாழ்க வாழ்க. அற்புதம் மிகுந்த பெண்கள் இக்குல சாக்கியவதி அமணி பாக்கியவதி.
அற்புதம் மிகுந்த பெண்கள் இக்குல சாக்கியவதி அம்மணி பாக்கியவதி.
இப்பாரில் உனக்கவர் இணை சொல்ல யாரும் இல்லை.
இப்பாரில் உனக்கவர்
நாளைக்கு இருக்குது ப்ரோ. வந்தவாசி பக்கம் நாளைக்கு.
இணை சொல்ல யாரும் இல்லை.
டுடே லைவ் போடுவீங்களா?
இப்பாரில் உனக்கவர் இணை சொல்ல யாரும் இல்லை.
கண்டிப்பாக போடுவோம்.
தப்பிதம் இல்லாமல் தரணியில் வாழ்ந்திருப்பார்.
அம்மணி பாக்கியவதி. ஆ.
தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ.
ஆமா சுவாமி, தீர்க்க சுமங்கலி பவா என்றால் என்ன
இதற்கு விளக்கம் தெரியவில்லையா?
புரியவில்லையே.
இதோ உன்னுடைய கழுத்திலே மாங்கல்யம் திறக்கின்றது, உன் நெத்தியிலே திலகம் இருக்கின்றது. கணவனோடு சந்தோஷமாக இருக்கும் பெண்கள் தான் தீர்க்க சுமங்கலி பவ என்று நான் வாழ்த்துவேன்.
அப்படி என்றால் கணவரோடு சேர்ந்து வாழும் பெண்ணை பார்த்துதான் நீங்கள் தீர்க்க சுமங்கலி பவா என்று பார்க்க வேண்டும்.
உண்மைதான், அதில் என்ன சந்தேகம்?
அதில் தான் சந்தேகமே இருக்கின்றது. ஆனால் என்னை தொட்டு தாலி கட்டினேன் என்னுடைய கணவர் தான் இறந்து கிடக்கின்றாரே சுவாமி.
ஆனால் என்ன இது? இறந்து கிடப்பது உன்னுடைய கணவரா?
ஆமா சுவாமி, சற்று நில்லுங்கள்.
நான் தெரியாமல் சொல்லிவிட்டேன், நான் புறப்படுகின்றேன்.
நீங்கள் யார்? தேவர்கள். உங்களுடைய வாக்கு பொய்யாக கூடாது.
அதனால்
இப்பொழுது என் கணவருக்கு உயிர் கொடுங்க.
பெண்ணே, என்ன வார்த்தை உரைத்து விட்டாய்? நான் யார்? தர்மத்தை காப்பவன், அதர்மத்தை இருப்பவன். அப்படி இருக்கு உன் கணவருக்கு உயிரை நான் தர வேண்டுமா?
நீங்கள் தான் தர வேண்டும்
என்னால் ஒருபோதும் தர முடியாது. நான் புறப்படுகின்றேன் வைகுந்தம்.
சுவாமி. அப்படி இல்லை என்றால் நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ உங்களை பின் தொடர்ந்தே வருவேன்.
என்ன இது வேதனையாக போயிட்டு? நாரதா, ஓடி வாடா.
தாத்தா, என்ன தாத்தா,
பாவி, என்னடா என்னடா, என்னிடத்தில் என்ன உரைத்தாய்? யாரடா அந்த பெண்? ஒன்றுமே புரியவில்லையடா பாவி.
எனக்கே தெரியவில்லையே.
உனக்கே தெரியலையா?
அவள் என்ன கேட்கின்றாள்?
ஏண்டாடே கலகக்காரா, கலகமுட்டையின் மீது சுமந்து கொண்டு வந்து விட்டாயா?
தாத்தா, ஆமாம், அவள் என்ன கேட்கின்றாள்?
அந்த பெண்ணை பார்த்து நான் தீர்க்க சுமங்கலிப்பவன் என்று வாழ்த்து விட்டேன்.
தவறில்லை,
ஆனால் அந்த பெண்ணின் கணவன் இறந்து கிடக்கின்றார். அந்த பெண்ணினுடைய கணவருக்கு நான் உயிரை தர வேண்டுமா? என்னால் எப்படியா கொடுக்க முடியும்?
உயிரை கொடுங்கள்.
நான் யார்? காக்கும் கடவுள்.
உண்மைதான்
உயிரை என்னால் ஒருபோதும் கொடுக்க முடியாது.
பத்மாவதி திருக்கல்யாணம்
தாத்தா, உயிரை கொடுங்கள் தாத்தா. உயிரை தானே கேட்கிற, முடியாதா?
முடியாதுடா.
அப்படி என்றால் வைகுந்தத்திலே என்னுடைய பாட்டி லட்சுமியோடு உங்களுக்கு அருகதையே கிடையாது.
அருகதே கிடையாது.
ஆகையினால் அதோ பார்த்தீர்களா புன்னை மரம், புன்னை மரம்.
அருமருக்கா?
அந்த புன்னை மரத்திற்கு காவலாக இருக்க வேண்டும்.
இனிமேல் எனக்கு இங்கு வேலை கிடையாது.
வேலை கிடையாது.
வேலை இல்லை என்றுதான் நினைத்தேன். ஆனால் மறுபடியும் எனக்கு வேலை வந்து விட்டது என்று.
அப்படியா? அதோ பார்த்தீர்களா புன்னை மரம், புன்னை மரத்திற்கு காவலாக இருக்க வைகுந்தத்தில் வேலையே கிடையாது,
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்போ தான் எனக்கு சேட் பண்ண முடியும். ஒன்லி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் எனக்கு உங்கள்
வைகுந்தத்தில் வேலை கிடையாது.
கிடையாது.
கொஷின் பார்க்க முடியும்.
ஆகட்டும், சென்று நான் அங்கே
புறப்படுங்க, நானும் சென்று
சுவாமி நில்லுங்கள்.
பத்மாவதி,
அந்த வைகுந்த வாசனை சந்தித்தால் என் கணவருக்கு உயிர் வந்துவிடும் என்று உரைத்தீர்கள்.
உண்மைதான்.
அவரை பார்த்தேன், அவருடைய பாதத்தையும் வணங்கினேன். ஆனால் என் கணவருக்கு உயிர் வரலையே.
உயிர் கொடுக்கவில்லை என்றால் நான் என்ன செய்வது?
இல்லைன்னா நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ உங்களை பின்தொடர்ந்தே வருவேன்.
பின்தொடர்ந்தே வருவாயா?
ஆமா.
மீண்டும் நல்லதொரு யோசனை கூறுகின்றேன்.
என்ன யோசனை?
யார் தெரியுமா?
யாரு
படியலுக்கும் கர்த்தா
அப்படின்றால்?
பரமசிவன். அவரோ அவரை வணங்கினார். அந்த
என் நேம் விஷ்ணு.
படியளக்கும் பரம
படியலுக்கும் கர்த்தனை வணங்கினால் உன்னுடைய கணவனுக்கு உயிரை கொடுத்தாலும் கொடுப்பார்.
ஈசன் கையிலை வாசன் உமா மகேஸ்வரன்.
ஆமா, சென்று வருகின்றேன்.
அப்படியாகட்டும் சுவாமி, சென்று வாருங்கள். ஆண்டவா பரமேஸ்வரா, பூங்கோட தேராது என் சோகம் நல்ல நூறு நீ நின்று ஒரு பார்வை பார். ஆகாயம் பூமி தாங்காது சாமி, அழுகின்ற பொண்ணுக்கு ஆயுள் கம்மி. காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டு வீட்டுக்குள்ளே அதை அடைச்சி வச்சு பொழுதிருக்க பறந்துடுச்சு போனதெங்க.
ஓம் நமச்சிவாய நமக.
ஓம் நமச்சிவாய. பிள்ளை கூலிகள் இருந்தவர்,
தடைமேல் பெருந்தோடு கழிப்பவன், சங்கரிக்க இடபாகம் தளிப்பவன்.
பிள்ளை கூலிகள் சங்கரிக்க இடமாக வலித்தவர்,
தடைமேல் பெருந்தோடு கழித்தவன், சங்கரிக்க இடபாகம் அளித்தவன்.
இடையில் புலி தோலை அணிந்தவர்,
இடைதனில் புலி தோலை தணித்தவன்.
இடையில் புலி தோலை அணி பின்னவர் முன்னவர் முப்புறம் எரித்தவர்.
விடைவாகனன் என்பவன் நீயே, நீயே, நீயே.
பிள்ளைக்கறி தன்னை பிரம்மசீலத்திலே கிள்ளி எறிந்தவர்,
வெள்ளைக்காரிதானை அள்ளி புதிப்பவன், பிரம்மத்தீரத்தில் கிள்ளி அறிந்தவன்.
பிள்ளைக்கறி தன்னை பிரம்மசீலத்திலே கிள்ளி கொள்ளும் பொறிகளை நிறைய படைத்தவர்,
துள்ள பாரிகளை நிறைய படைத்தவன்.
கொள்ளும் பொறிகளை நிறைய படை தின்றவர் முன்னவர் முப்புறம் எரித்தவர்.
விடைவாகனன் என்பவன் நீயே. நாளை வேலூர் ஜெயிலில் நடிப்பவன் நீயே.
ஓம் நமச்சிவாய நமக.
ஆதியாய் அனாதியாய் ஜோதியாய் சுடர் ஒளியாக இந்த பாமர மக்களுக்கு படியளக்கும் பரமனாக யானை முதல் எறும்பக்கலை ஊர்வன நடப்பன பரப்பன நீந்துவன 84 ஜீவ பேதங்களுக்கும் படியளக்கும் பரமனாக இந்த கைலங்கிரியில நந்தி காவல் செய்ய சிவகாமி நேசனாக இந்த படியளக்கும் பரமனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எம்மை கோரும் பக்தர்களுக்கு தடையில்லாமல் வரத்தை கொடுத்ததால் எனக்கு தட்டானா என்ற பெயர்.
லைக் பண்ண சூப்பராக சூப்பர்.
என்ன இது? இந்த கையில நாரதர் வீணைதான்.
நமோ நாராயண நாராயணம். தாத்தா கைலை வாசா உமா பரமேசா எதையாலும் பரமேசா துணையகவா.
எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க,
என யாரு பரமேதா துணையாகவா.
எல்லாம் கோஆப்ரேட் பண்ணுங்க.
நாரதா,
எதையாலும் பரமேசா துணையகவா. ஈசா கைலை வாசா உமையால் பாசா அருள் வாசா எதையாலும் பரமேசா துணையகவா.
நாரதா,
தாத்தா
காலையில் வந்தார், காலை கடன்களை முடித்தார், எம் பாதத்தை வணங்கினார்.
உண்மைதான், உண்மைதான் தாத்தா,
உன்னை நான் வாழ்த்தினேன்.
உண்மைதான்
மீண்டும் எதற்காக? இந்த தாத்தாவை பார்ப்பதற்காக வந்திருக்கிறார்.
தாத்தா. தங்கள் தரிசனம் பெற்று பூலோகம் சென்றிருந்தேன். பூலோகம் சென்று பார்த்த பிறகு பூலோக வாசி என்னை பார்த்து ஒரு கணக்கு கேட்டு விட்டான். அந்த கணக்கிற்கோ விடை தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றேன்.
பாட்டியா கேமரா ஒரு கம்முன்னு
ஆகினால்தான் தங்களுக்காக ஓடி வந்தேன்.
நாரதா,
தாத்தா
நொடி பொழுதில் மூன்று லோகத்தை சுற்றி வரக்கூடியவன், முக்காலத்தையும் உணர்ந்தவன், ஒரு பூலோக வாசி உன்னிடத்தில் கேள்வி கேட்டான்.
கணக்கு கேட்டிருக்கிறார்.
என்ன கணக்கு அது?
10 காலில் 8 கால் போனால் களத்துக்கு மேலே 2 கால்,
10 காலில் 8 கால் போனால் களத்துக்கு மேல் 2 கால்.
2 கால்.
இதற்கு விளக்கம் எனக்கு புரியவில்லையே.
எனக்கு விடை தெரியாமல் தான் தங்களுக்காக ஓடி வந்தேன்.
உனக்கும் விடை தெரியவில்லையா?
விடை தெரியவில்லை தாத்தா.
நாரதா, இங்கே வாரும்.
தாத்தா என்ன தாத்தா
இதற்கு விடை எனக்கும் தெரியவில்லை.
உனக்கும் தெரியவில்லையா?
இதை கேள்வி கேட்டது யார்?
பூலோக வாசி
அந்த பூலோக வாசியை நான் பார்க்க வேண்டும்.
புறப்படுங்கள் போகலாம்.
ஓம் நமச்சிவாய நமக.
நான் காணாமல் கண் தூங்குமா, கை சேர நாளாகுமா?
ஆ?
காணாமல் கண் தூங்குமா, கை சேர நாளாகுமா, வெத போட்டு விளைஞ்ச பயிர் வீணா போய்விடுமா? ஊரும் தூங்க ஊரார் தூங்க நானும் தூங்கலையே, நீரும் தூங்க மீனும் தூங்க நெஞ்சம் தூங்கலையே.
அவங்க தூங்குவாங்க, நம்ம போய் தூங்குவோம், வேலை இருக்குது.
அத்தான் படிகளுக்கும் பிரம்மதேவனை சந்தித்தால் தங்களுக்கு உயிர் வந்துவிடும் உரைத்தாரே, இன்னும் காணவில்லையே.
தாத்தா வாருங்கள், தாத்தா வாருங்கள், வாருங்கள், வாருங்கள்.
நாரதா, எங்கே இருக்கிறார் அந்த பூலக வாசி?
சுவாமி என்னை வாழ்த்துங்கள் சுவாமி.
அடடடடா. தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா.
ஆமாம் சுவாமி, தீர்க்க சுமங்கலி பவா என்றால் என்ன?
அடடடா, பார்ப்பதற்கு பூவும் பொட்டோடு அழகாக காட்சியளிக்கிறார். தெய்வ அம்சம் புரிந்திருக்கிறார். பெண்ணே, உன் வாழ்க்கையில் இந்த பூவும் பொட்டும் நிலைத்திருக்க உன் கணவன் உயிரோடு இருக்கும் பொழுது நீ தீர்க்க சுமங்கலியாக பூவும் பொட்டோடு என் பாதத்தை வந்து அடைந்து வா என்று வாழ்த்தினேன்.
அப்படி என்றால் கணவரோடு சேர்ந்து வாழும் பெண்ணை பார்த்துதான் நீங்கள் தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்த வேண்டும்.
இதில் என்ன மாற்றம் இருக்கிறது?
ஆனால் என்னை தொட்டு தாலி கட்டின என்னுடைய கணவர் தான் இருந்து கிடக்கின்றாரே.
பெண்ணே, தொட்டு தாலி கட்டிய கணவன் இறந்திருக்கிறார்.
ஆமா
கணவன் இறந்த பிறகு எதற்காக பூ வைத்தார்? எதற்காக பொட்டு வைத்தார்? எதற்காக மாங்கல்யம் அணிந்து கொண்டிருக்கிறார்?
சுவாமி, என்னுடைய கணவர் அன்றே இறந்திருந்தால் நான் பொட்டிழந்து பூவிழந்து பூசு மஞ்சளை இழந்து நான் விதவையாக இருந்திருப்பேன். என்னுடைய கணவர் சற்று முன்பதாக தான் இறந்து விட்டார். நீங்கள் தான் என்னை வாழ்த்து விட்டீர்கள் தீர்க்க சுமங்கலி பாபா என்று.
சற்று முன்பதான் இறந்தானா?
ஆமா,
உன் கணவன் இறந்து விட்டானா?
உண்மையாகத்தான்
தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்தி விட்டேனா?
நீங்கள் தான் வாழ்த்து விட்டீர்கள்.
ஆகையால்
என் கணவருக்கு உயிர் கொடுங்க.
பெண்ணே, நான் வாழ்த்தியது வாழ்த்தியதாக இருக்கட்டும்.
சரிதான் சுவாமி.
நான் வருகிறேன், நான் வருகிறேன், நான் வருகிறேன்.
நில்லுங்கள், நில்லுங்கள் சுவாமி. இங்க வாங்க, இங்க வாங்க. நீங்கள் யார்? இந்த உலகத்திற்கே படியளக்கக்கூடிய பரமன். உங்களுடைய வாக்கு பொய்யாக கூடாது. அதனால என் கணவருக்கு உயிர் கொடுங்க.
பெண்ணே,
இல்லைன்னா நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ உங்களை பின்தொடர்ந்தே வருவேன்.
ஆண்டவா, மீண்டும் எனக்கு சோதனையா? கங்கையை தலையில் வைத்திருக்கிறேன், இடையிலே பார்வதியை வைத்திருக்கிறேன், மூன்றாவதாக இவளை எங்கு வைப்பது நான்? பெண்ணே, இறந்து போன உன் கணவருக்கு உயிர் கொடுக்க வேண்டும்.
ஆமா,
<laughs> இறந்தவர்களெல்லாம் உயிர் பெற்று விட்டார் இந்த பூமி பாரம் என்னாவது? ஆகையா கல்லில் இருக்கும் தேரைக்கும் கருவில் இருக்கும் சிசுவுக்கும் வடியளக்கக்கூடிய பரமன்.
நீங்கள் தான்.
ஆகையால் இறந்து போன உன் கணவருக்கு என்னால் உயிர் கொடுக்க முடியாது.
முடியாதா?
வந்த வழியை பார்த்து கொண்டு நீ சென்று விடு, நான் வந்த வழியை பார்த்து கொண்டு நான் சென்று.
சுவாமி நில்லுங்க. என் கணவருக்கு உயிரை கொடுக்க முடியுமா முடியாதா?
அடிப்பா படுறது நம்மளா?
இல்லைன்னா பின்தொடர்ந்தே வருவேன்.
பின் தொடர்ந்து வருவியா?
ஆமா, என் கணவருக்கு உயிரை கொடுத்துருங்க.
நாரதன் வரும்பொழுதே நினைத்தேன், என்னிடத்திலே கலகத்தை துவங்கி இருக்கிறான். டேய் நாரதா, அட நாரதா,
தாத்தா, தாத்தா,
அட பைத்தியக்காரா,
அந்த பூலோகவாசியை பார்த்தாயா தாத்தா?
எந்த பூலோகவாசி இருக்கிறான்?
கணக்கு கேட்டானே, இருக்கின்றானே.
எங்க இருக்கிறான்?
கேட்டவன் எங்கு செல்கிறேன் எனக்கே தெரியவில்லை.
அடா பைத்தியக்காரா, டேய் வா என்றால் கலகம், நீ போ என்றாலே கலகம்.
தாத்தா, என்ன கலகம்?
மீண்டும் கைலாயம் வந்து உன் கலகத்தை என்னிடத்தில் துவக்குகின்றாயா?
என்ன தாத்தா நடந்தது என்ன?
டேய் பூலோகவாசி
கணக்கு கேட்டான் என்று உரைத்தேன்.
அழைத்து வந்தாய் பூலோகம்.
உண்மைதான்,
இந்த பெண் என் பாதத்திலே விழுந்தா.
தவறு கிடையாது.
விழுந்தது தவறு கிடையாது.
உண்மைதான்,
நான் தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்தினேன்.
இதுவும் தவறு கிடையாது.
பூவும் பொட்டோடு இருந்தா தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்தினேன்.
ஆமா, வாழ்த்தினாய், உண்மைதான்.
வாழ்த்தியது தவறு கிடையாது. ஆனால் அவன் கணவன் இறந்து கிடக்கிறானாம்.
ஆனால் இருந்து கிடக்கின்றானா?
உனக்கு தெரியாதா?
எனக்கு தெரியாது தாத்தா.
சுவாமி இங்க பாருங்க, உங்களுடைய வாக்குவாதம் பிறகு இருக்கட்டும். என் கணவருக்கு உயிரை கொடுங்க.
குருடா நாரதா,
நான் கொடுக்க வேண்டுமா?
நீ தானே அழைத்து வந்தாய், கொடு குருடா.
அழைத்து வந்தேன் தாத்தா. உங்களைத்தான் வணங்கினார் அந்த பத்மாவதி, உங்களைத்தான் வணங்கினார். அவருடைய கணவனுக்கு உயிரை கொடுங்க
அட பைத்தியக்காரா, இறந்து போனவர்கள் எல்லாம் மீண்டும் உயிர் பெற்று விட்டார். இந்த பூமி பாரம் என்னாவது? ஆகையால் இறந்த அவன் கணவர் இறந்ததுதான் சொல்லிவிடு அந்த பெண்ணிடத்தில் சென்று வருகிறேன்.
தாத்தா. உயிரை கொடுக்க முடியுமா முடியாதா
இவனால நம்மள மிரட்டுறான். டேய், நான் கடவுளா நீ கடவுளா?
தாத்தா? நீங்க கடவுளாக இருக்கட்டும், இருங்க.
மும்மூர்த்திகளிலே முதல் மூர்த்தி.
படிகளுக்கும் கர்த்தா இருந்த போதிலும் உயிரை
சுவாமி என் கணவருக்கு உயிரை கொடுங்க சுவாமி.
கொடுக்க முடியாமா முடியாதா?
என்னால் உயிர் கொடுக்க முடியாது.
முடியாதா? இனி முதற்கொண்டு கைலாயத்திலே வேலை கிடையாது, படியளக்கும் தொழிலும் உங்களுக்கு கிடையாது.
என்னை அழகிறண்டியா?
நான் இருக்கிறேன்.
ஏன் நீங்களே தான் அளக்கணுமா?
என்ன காப்புடி அறுப்புடியாடா அளக்கிறதுக்கு?
நான் அளக்கிறது தாத்தா படி.
டேய் நாரதா,
தாத்தா
எனக்கு கைலாயத்திலே இடம் கிடையாது.
இடம் கிடையாது. அதோ பார்த்தீர்களா வில்வ மரம்?
வில்வ மரம்.
உண்மைதான். அந்த வில்வ மரத்திற்கு காவலாக இருக்க வேண்டும்.
ஆண்டவா, வில்வ இலையை பிரித்து பக்தர்கள் என்னை துதிப்பது வழக்கம். அந்த வில்வ இலைக்கு நான் காவலாக இருக்க வேண்டும்.
என்ன செய்வது? உயிரை கொடுங்க.
எல்லாம் யாரால?
யாரால?
உன் வாய் நோரால.
உயிரை கொடுங்க.
என்னால் கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாதா?
நான் வில்வ மரத்துக்கு சென்று விடுகிறேன்.
சென்று காவலாக இருங்க.
அடா பக்தர்களே,
பத்மாவதி, மும்மூர்த்திகளை அழைத்து பார்த்தேன். மும்மூர்த்திகளும் உடைய கணவனுக்கு உயிர் கொடுக்கவில்லை. என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆள விடு, நான் வரேன்.
நில்லுங்கள்.
என்னம்மா?
என்னதான் நீங்கள் சமாதானப்படுத்தினாலும் சரி, என் மனம் மாறப்போவது கிடையாது. என் கணவருக்கு உயிரை கொடுங்க, இல்லைன்னா உங்களை பின்தொடர்ந்து வருவது நிச்சயம்.
என்ன வம்பா போச்சே. பத்மாவதி, மீண்டும் ஒரு நல்ல யோசனை கூறுகின்றேன்.
எல்லாரும் லைக் பண்ணிட்டே பாருங்க.
என்ன யோசனை?
ஒரு பொருளை தொலைத்து விடுகின்றோம்.
ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க.
அந்த பொருளை எங்க தேடுறோம்?
தொலைத்த இடத்தில் பொருளை தேடினால்தான் பொருள் கிடைக்கும்.
உடைய கணவனுடைய உயிரை எடுத்தவன் யார்?
யார்?
அந்த வைவசுத பட்டணத்தை ஆளக்கூடிய யமதர்மன்.
அப்படியா?
அந்த யமதர்மனை வணங்கினால் இறந்தவுடைய கணவனுக்கு உயிர் வந்தாலும் வரும்.
நான் எப்படி சுவாமி செல்ல முடியும்?
நான் சென்று அழைத்து வரேன். நானா இருக்கு தபால்காரன், நான் சென்று அழைத்து வரேன்.
அப்படியா? அத்தான், யம தர்மராஜனை சந்தித்து விட்டால் தங்களுக்கு உயிர் வந்து விடுமா? அத்தான், என் ஜீவன் பாடுது, உன்னை தான் தேடுது, காணாமல் ஏங்குது, மனம் வாடுது.
என் ஜீவன் பாடுது, உன்னை தான் தேடுது, காணாம இயங்குது, மனவாடுது.
என் ஜீவன் பாடுது, உன்னை தான் தேடுது, காணாமல் ஏங்குது, மனம் வாடுது. எங்கேயே பாதை மாறி எங்கெங்கோ தேடி தேடி என் ஜீவன் பாடுது.
உன்னை தான் தேடுது.
கண்ணோடு மலர்ந்த காதல், கையோடு கனிந்த நேசம், பொன்னாக வளர வேண்டும் வாழ்விலே.
கண்ணோடு மலர்ந்த காதல், நெஞ்சோடு கனிந்த நேசம், மலர வேண்டும் வாழ்விலே.
கண்ணோடு மலர்ந்த காதல் கையோடு கனிந்த நேசம் பொன்னாக வளர வேண்டும் வாழ்விலே. ஒன்றோடு ஒன்று சேரும் உல்லாச வாழ்வு கூடும் என்று நான் நினைத்த உண்மை நேரிலே. பொன்மேனி சேர துடிக்குது ஓர் மனம், கல்யாண காலம் வந்ததும் திருமணம். எப்போது அந்த சொர்க்கம் தோன்றுமோ?
ஆ ஆ ஆ என் ஜீவன் பாடுது, உன்னை தான் தேடுது.
ஐயா!
நெஞ்சத்தை திறந்து வைத்தேன், எண்ணத்தை சொல்லி வைத்தேன், என் ராஜா மனசு இன்னும் தெரியல.
நெஞ்சத்தை திறந்து வைத்தேன், எண்ணத்தை சொல்லி வைத்தேன், என்றாசா மனசு இன்னும் தெரியல.
நெஞ்சத்தை திறந்து வைத்தேன், எண்ணத்தை சொல்லி வைத்தேன், என் ராஜா மனசு இன்னும் தெரியல. முல்லை பூ வாங்கி வந்தேன், முத்தாடை ஏந்தி நின்றேன், கொண்டாட காதல் நாயகன் வரவில்லை. என் ஜீவன் போன பாதையில் போகிறேன், என் நெஞ்சில் பொங்கும் கேள்வியை கேட்கின்றேன். அன்பே என் காலம் யாவும் நீ என்றோ.
ஆ ஆ ஆ.
ராஜா ராஜா அஜரன முதல் எத்திசை போற்றிருக்கிறேன்.